ஸ்லிம்மாக இருக்க வேண்டும் என்ற ஆசை எல்லோருக்குமே இருக்கும். ஆனால் மாறிவரும் உணவு பழக்க வழக்கத்தாலும் உடற்பயிற்சி இன்மையாலும் உடல் எடை அதிகரிக்கிறது. உடல் எடையை குறைக்கும் தானிய கஞ்சி செய்வது எப்படி என்று பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: கொள்ளு 2 கப், பார்லி 1 கப், சீரகத்தூள் 1 டீஸ்பூன், மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. கொள்ளு பார்லி இரண்டையும் தனித்தனியே வறுத்து பொடித்து கொள்ள வேண்டும். பின்பு இவற்றுடன் மிளகுத்தூள், சீரகத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து நீர் விட்டு கஞ்சியாக காய்ச்சிக்கொள்ள வேண்டும். இந்த கஞ்சியை தினமும் அருந்தி வர உடல் உறுதி பெறும். கெட்ட நீர் முழுவதும் வெளியேறி ஊளைச்சதை குறையும். உடல் ஸ்லிம்மாக கட்டுக்கோப்பாக இருக்கும். மேலும் இது போன்ற அழகு குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.